ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Group 2A mains வந்து எக்ஸாம் வந்து 2 நாள்ல வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாரும் வந்து ரிவிஷன் முடிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஷார்ட் ரிவ்யூ வந்து பார்க்கலாம். ஓகே, தமிழ்நாடு ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. ஓகே, ஸ்டார்ட் பண்றேன். இப்போ வந்து நம்மளோட தமிழ்நாடு அரசின் சாதனைகள்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஏற்றுமதி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2020-21 ஆண்டில் வந்து 26.16 பில்லியன் அமெரிக்க டாலரா இருந்தது. இப்போ 52.07 பில்லியன் அமெரிக்க டாலராக வந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாட்டின் ஏற்றுமதி வந்து 2021 ஆண்டிலிருந்து 2025 ஆண்டுல வந்து எவ்வளவு உயர்ந்துள்ளதுன்னு வந்து கொடுத்திருக்காங்க. 26ல இருந்து 52 இப்படி வந்து ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மின்னணு பொருட்களை ஏற்றுமதி. நம்ம ஏற்கனவே நமக்கு ஆல்ரெடி தெரியும், தமிழ்நாடு வந்து மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில வந்து முதல் இடத்துல வந்து இருக்குது. சோ அதுதான் வந்து கொடுத்திருக்காங்க. எவ்வளவு மதிப்புலன்னு பாத்தீங்கன்னா 14.65 பில்லியன் அமெரிக்க டாலர்ல. சோ நெக்ஸ்ட் எதெல்லாம் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் மற்றும் கர்நாடகா. இதெல்லாம் வந்து முந்திதான் வந்து தமிழ்நாடு வந்து முதலிடம் பிடித்துள்ளதுன்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து தொழிலாளர்களின் எண்ணிக்கை. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 2021 to 25 ஆண்டுக்குள்ள வந்து அதிகரித்துள்ளது. எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 2.9 கோடியா இருந்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை வந்து 3.87 கோடியாக வந்து அதிகரித்துள்ளது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 2023-24 ஆண்டோட உயர்கல்வி சேர்க்கை விகிதம் வந்து 53.3% வந்து அதிகரித்துள்ளதுன்னு சொல்றாங்க. இது வந்து நமக்கு தேசிய சராசரி, அதாவது இந்தியாவின் சராசரி வந்து பாத்தீங்கன்னா 26% தான். அதை விட நம்ம தமிழ்நாடு சராசரி வந்து அதிகமா இருக்குது. அதாவது டபுள் மடங்கா 51.3% வந்து அதிகரித்துள்ளதுன்னு வந்து சொல்றாங்க. இது வந்து நம்ம தேசிய கல்விக் கொள்கையின் இலக்கு வந்து 50% வந்து இலக்குன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து அதை விட அதிகமா 51.3% இலக்கையே வந்து மிஞ்சிட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இல்ல, தேசிய சராசரியின் இலக்கை விட நமக்கு வந்து அதிகமா இருக்குது. அதாவது தேசிய சராசரியின் இலக்கு எப்பன்னு பாத்தீங்கன்னா 2030. ஆனா நம்ம இப்ப 2025லயே வந்து அந்த இலக்கை வந்து அடைஞ்சாச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா PhD, அதாவது முனைவர் பட்டப்படிப்பு பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை வந்து தமிழ்நாட்டுல இப்ப வந்து அதிகமா உள்ளதுன்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பெண்களுக்கு எதிரான குற்ற விகிதம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து 1 லட்சம் மக்கள் தொகைக்கு 66.4ன்னு வந்து இருந்திருக்கு. இப்போ வந்து 24 தான், சாரி, தேசிய அளவுல 66.4. ஆனா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 24 தான் இருக்குன்னு வந்து சொல்றாங்க. அதாவது பெண்களுக்கு எதிரான குற்ற விகிதம். நெக்ஸ்ட் வந்து திறன் மையங்கள். உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து திறன் மையங்கள் சென்னையில தான் அதிகமா இருக்குன்னு தெரியும். எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 24.5% வளர்ச்சி விகிதத்துடன் 94,121 திறன் மையங்களுடன் வந்து முன்னணியில் உள்ளது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் இறப்பு விகிதம். இது எவ்வளவு கம்மியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2022-23 ஆண்டில் வந்து 10.9 இருந்த இறப்பு விகிதம் வந்து இப்போ வந்து 8 புள்ளி, அதாவது 2024-25 ஆண்டுல இருந்து 8.2 வந்து குறைந்துள்ளது. அதாவது 2023ல 10.9, இப்போ வந்து 2024 to 25 ஆண்டில் 8.2 வந்து குறைந்துள்ளது.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நோய் தடுப்பு. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து 99% அதிகமான நோய் தடுப்பு மருந்து பாதுகாப்பு விகிதத்தை வந்து அடைந்துள்ளதுன்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து விவசாய வளர்ச்சி. விவசாய வளர்ச்சி பாத்தீங்கன்னா 2021 to 24 வரை 5.66% அப்படின்னு இருந்தது வந்து 5.66% வந்து நம்ம இலக்கை வந்து எட்டியிருக்கோம். இது வந்து முன்னாடி எவ்வளவு இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 2012 to 13 மற்றும் 2020-21 ஆண்டுகளுக்கு இடையில் 1.36% இருந்திருக்கு. ஆனா இப்போ வந்து 2024க்குள்ள வந்து 5.66% வந்து வளர்ச்சி அடைந்துள்ளது. நெக்ஸ்ட் வந்து கேழ்வரகு மற்றும் கொய்யா உற்பத்தியில வந்து தமிழ்நாடு வந்து முதலிடம் பிடித்துள்ளது. எதுலலாம் பாத்துக்கோங்க, கேழ்வரகு கொய்யா உற்பத்தியில வந்து தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது. இப்போ செகண்ட் பிளேஸ் எதுலலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மக்காச்சோளம், கரும்பு, புளி, மரவள்ளி கிழங்கு, மல்லிகை மற்றும் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில வந்து இரண்டாவது இடம் வந்து பிடித்துள்ளது. எதுலன்னு பாத்துக்கோங்க, மக்காச்சோளம், கரும்பு, புளி, மரவள்ளி கிழங்கு, மல்லிகை மற்றும் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில வந்து நம்ம வந்து இரண்டாவது இடம் வந்து தமிழ்நாடுக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பால் உற்பத்தி. இது வந்து நமக்கு அதாவது 2018-19 இயர் கம்பேர் பண்ணும்போது இப்ப 2023-24 ஆண்டில் வந்து உயர்ந்துள்ளது வந்து சொல்றாங்க. அப்போ வந்து 8362 மெட்ரிக் டன்னாக இருந்து இப்ப 10,808 மெட்ரிக் டன்னாக வந்து உயர்ந்துள்ளது. எதுன்னு பாத்தீங்கன்னா பால் உற்பத்தி. நெக்ஸ்ட் வந்து முட்டை உற்பத்தி, இதுவும் வந்து உயர்ந்துள்ளதுன்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரிதான் 2018-19 இயரை கணக்கிடும் போது இப்ப 2023-24 ஆண்டில் வந்து எவ்வளவு உயர்ந்திருக்குன்னா அப்போ வந்து 1884 கோடியா இருந்தது, இப்ப 2233 கோடியாக வந்து உயர்ந்துள்ளது. நெக்ஸ்ட் பால் முட்டை பார்த்தாச்சு. மீன்வளத்துறை. மீன்வளத்துறைன்னு பாத்தீங்கன்னா அதுல என்ன பண்ணிருக்காங்க, புதுசா 72 புதிய மீன் இறங்கு தளங்களை வந்து தமிழக அரசு வந்து அமைத்துள்ளதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்கன்னா 1428 கோடியில 72 புதிய மீன் இறங்கு தளங்களை வந்து அமைத்துள்ளது. நெக்ஸ்ட் வந்து மின்னணு ஏற்றுமதியில நம்ம தமிழகம் வந்து முதலிடம் பிடித்துள்ளதுன்னு பார்த்தோம். எவ்வளவு சதவீதம் பாத்தீங்கன்னா 41%. நெக்ஸ்ட் வந்து காலணி ஏற்றுமதியில பாத்தீங்கன்னா 38% மற்றும் வாகன உதிரி பாகங்கள் ஏற்றுமதியில எதுன்னு பாத்தீங்கன்னா 45% வந்து தமிழ்நாடு கொண்டுள்ளது. அதாவது மின்னணுல 41, காலணியில 38, வாகன உதிரி பாகங்கள்ல 45. ஓகே, நெக்ஸ்ட் வந்து உற்பத்தி துறையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பங்களிப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 11.9%. எதுன்னு பாத்தீங்கன்னா மொத்த உற்பத்தி துறையில மொத்த உற்பத்தியில தமிழ்நாட்டின் பங்களிப்பு 11.9%. நெக்ஸ்ட் வந்து ஜவுளி இயந்திரங்கள் மற்றும் மின்னணு பொருட்கள் உற்பத்தியில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து இரண்டாம் இடத்தில் வந்து உள்ளது. அதாவது ஜவுளி இயந்திரங்கள் மற்றும் மின்னணு பொருட்கள் உற்பத்தியில, அதாவது ஏற்றுமதின்னு பார்த்தா நம்ம ஃபர்ஸ்ட் இருப்போம். இது வந்து மின்னணு பொருட்கள் உற்பத்தியில பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம் வந்து உள்ளது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து வேற எதுலதான் ஃபர்ஸ்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மோட்டார் வாகனங்கள், ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்கள் உற்பத்தியில வந்து தமிழ்நாடு வந்து முதலிடத்தில் உள்ளது. இதுலலாம் பாத்துக்கோங்க, மோட்டார் வாகனங்கள், ஆயத்த ஆடைகள் மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தியில வந்து தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. ஓகே, நெக்ஸ்ட் சொந்த வரி வருவாய் எவ்வளவு இருக்கு பாத்தீங்கன்னா இப்ப 2025-26ஆம் ஆண்டுல இருந்து 14.5% வந்து அதிகரிச்சிருக்குன்னு வந்து சொல்றாங்க. அதிகரிச்சு எவ்வளவு வந்து நமக்கு அமௌண்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 43,070 கோடியாக உயர்ந்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டின் சொந்த வரி வருவாய் எவ்வளவு உயர்ந்திருக்குன்னா 14.5%. எந்த இயர் பார்த்துக்கோங்க, 2025 to 26ல. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்தியாவோட கணக்கு போடும்போது தமிழ்நாட்டோட மொத்த வருவாய் வரவுகள்ல இது வந்து 75.3% வந்து கொண்டுள்ளதுன்னு வந்து சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்தே பாரத் ரயில்களுக்கான ஒரு முக்கிய உற்பத்தி மையமாக வந்து தமிழ்நாடு வந்து இருக்குன்னு வந்து சொல்றாங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வந்தே பாரத் ரயிலுக்கு ஒரு முக்கிய உற்பத்தி மையம். நெக்ஸ்ட் உயர்கல்வியில் மொத்த சேர்க்கை விகிதம். அவங்க உயர்கல்வியில் கல்வி விகிதம் வந்து பார்த்தோம். இது வந்து உயர்கல்வியில் மொத்த சேர்க்கை விகிதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 47% வந்து இருக்கு. இது போன டைம் குரூப் 2 ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான். இது பாத்தீங்கன்னா 47%. தேசிய சராசரி பாத்தீங்கன்னா 28.4%. இதுல பெண்களோட எவ்வளவு சதவீதம் பங்களிப்புன்னு பாத்தீங்கன்னா 47.3%. தேசிய அளவுல பெண்களோட சராசரி பாத்தீங்கன்னா 28.5%. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்க எவ்வளவு பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து 1.43% மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க. இந்தியாவுல 11.2, ஆனா நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா 1.43% மட்டுமே வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டின் சாதனைகள் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டின் பொருளாதார ஆய்வறிக்கை. இதுல வந்து ஒரு ஷார்ட்டா என்ன ஜஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம வந்து ஒரு குவிக் ரிவ்யூ வந்து பாத்துக்கலாம். இது வந்து வந்து தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கை வந்து நம்ம மாநில திட்டக்குழு தான் வந்து தயாரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. யாரோட சேர்ந்துன்னா நிதித்துறையுடன் இணைந்து மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்டது. ஓகே, இப்போ நான் வந்து தமிழ்நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எந்த ஆண்டுக்குன்னு பாருங்க, 2025-26 ஆண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 6.4%. இதே வந்து 2025ஆம் ஆண்டின் விவசாயத்துறை எவ்வளவு சதவீதம் வளரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்கன்னா 3.8% வளர்ச்சியுடன் மீண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுவது. எவ்வளவுன்னு பார்த்துக்கோங்க, விவசாயத்துறை இன்னும் எவ்வளவுக்குள்ள வளர்ச்சி அடையும்னா 3.8%. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மாநிலத்தின் மொத்த மதிப்பு கூட்டப்பட்ட உற்பத்தி GSVA, மொத்த மதிப்பு கூட்டப்பட்ட உற்பத்தியில விவசாயம் வந்து எவ்வளவு பங்களிக்குதுன்னா 6% வந்து பங்களிக்கும்னு சொல்றாங்க. இதனால நமக்கு விவசாயம் வந்து 5வது பெரிய துணைத்துறையா இருக்குன்னு வந்து சொல்றாங்க. அதாவது மொத்த மதிப்பு கூட்டப்பட்ட உற்பத்தியில. அப்ப மிச்ச 5 துறைகள் எதெல்லாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி, ரியல் எஸ்டேட், கட்டுமானம், வர்த்தகம், பழுதுபார்க்கும் சேவைகள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 2025ஆம் நிதியாண்டில் தொழில்துறை எவ்வளவு சதவீதம் வளர்ச்சி அடையும்? இப்போ விவசாயம் வந்து நமக்கு வந்து பார்த்தோம் 3.8% வளர்ச்சி அடையும்னு நம்ம பார்த்திருக்கோம். இதே தொழில்துறை எவ்வளவு வளர்ச்சி அடையும் பாத்தீங்கன்னா 6.2%. நெக்ஸ்ட் வந்து பாருங்க சேவைத்துறை. இப்போ வந்து நம்ம GDPல வந்து எவ்வளவு பங்களிக்குதுன்னு வந்து நம்ம பார்ப்போம் எப்பவுமே. அப்போ சேவைத்துறையோட பங்களிப்புன்னு பாத்தீங்கன்னா 53.63% வந்து பங்களிக்குதுன்னு சொல்றாங்க. இதுல மொத்த மாநில மதிப்பு கூட்டப்பட்ட உற்பத்தியில 53.63% சேவைத்துறை நமக்கு மூன்றாம் நிலை தெரியும். இப்ப இது வந்து இரண்டாம் நிலை உற்பத்தி துறை எவ்வளவு, உற்பத்தி துறையோட பங்களிப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 33.37%. இதே விவசாயியோட பங்களிப்புன்னு பாத்தீங்கன்னா 13%. எதுல பாத்துக்கோங்க, 2025ஆம் ஆண்டு பொருளாதார ஆய்வறிக்கையின்படி சேவைத்துறைனா 53.63%, உற்பத்தி துறைனா 33.37%, விவசாயம்னா 13% பங்களித்துள்ளது. இதே தொழில் துறையிலன்னு பாத்தீங்கன்னா நாட்டின் உற்பத்தி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில வந்து நம்ம தமிழ்நாடு வந்து 11.9% வந்து பங்களித்துள்ளதுன்னு பாத்துக்கோ. அதாவது சாரி, எவ்வளவு நம்ம வளர்ச்சி அடையும் பார்த்தோம் நிதியாண்டில, அப்படி பார்க்கும்போது 6.2% வளர்ச்சி அடையும் பார்த்தோம். இதே வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில எவ்வளவு பங்களித்துள்ளது தொழில்துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா 11.9% வந்து பங்களித்துள்ளது. ஓகே, அப்போ சேவைத்துறை அப்போ அது வந்து எவ்வளவு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 7.2%. அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, விவசாயம் பாத்தீங்கன்னா 3.8% வளர்ச்சி அடையும் சொல்றாங்க. இதே வந்து தொழில்துறைன்னு பாத்தீங்கன்னா 6.2% வளர்ச்சி அடையும் சொல்றாங்க. இதே வந்து சேவைத்துறைன்னு பாத்தீங்கன்னா 7.2% வந்து வலுவாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப 2026ஆம் ஆண்டில் உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி எவ்வளவு இருக்கும், அதாவது எவ்வளவு இருக்கும் சொல்றாங்க. அது இது வந்து 2026ஆம் ஆண்டுக்கானது. அப்போ பாத்தீங்கன்னா இருக்கும் என்று கணிக்கப்பட்டது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 6.3 to 6.8 வந்து இருக்குன்னு வந்து ஆய்வுல வந்து எதிர்பார்க்கறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சுய தொழில் செய்பவர்களின் சதவீதம் இப்ப 2023 to 24 எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 58.4% அதிகரித்துள்ளது. இது வந்து 2017 to 18 52.2 இருந்தது. இப்போ வந்து 58.4% அதிகரித்துள்ளது. இதே வேலையின்மை விகிதம் இப்போ வந்து 2023 to 24 வந்து எவ்வளவு குறைந்துள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா 3.2% வந்து குறைந்துள்ளது. முன்னாடி எவ்வளவு இருந்துச்சுன்னா 6.0 இருந்திருக்கு 2017 to 18 படி, இப்போ 3.2% குறைந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம பட்ஜெட்டோட சிறப்பம்சங்கள் வந்து பார்க்க போறோம். இது ஆல்ரெடி நம்ம பார்த்து எல்லாருமே படிச்சிருப்பீங்க. இப்போ ஒரு ஷார்ட் ரிவிஷனுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ GSDP 2025 எவ்வளவு பாத்தீங்க, ஒரு 2025 to 26 எவ்வளவு வளரும் அப்படி மதிப்பிடப்பட்டிருக்காங்கன்னா 14.5%. நம்ம வந்து உண்மையான வளர்ச்சி இப்பதான் மேல பார்த்துட்டு வந்தோம். பொருளாதார அறிக்கையில 6.3 to 6.8 வந்து வளர்ச்சி அடையும் எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து GSDP பாத்தீங்கன்னா 14.5% வந்து வளரும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நிதி பற்றாக்குறை அப்படின்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு இப்போ வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 2021 to 22 கணக்கிடும் போது 2025-26 வந்து 1,06,000 963 கோடியாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது அந்த இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த 2025-26 வந்து அதிகமாக தான் நிதி பற்றாக்குறை இருக்குன்னு வந்து சொல்றாங்க. ஓகே, இப்போ வந்து அகழாய்வு எங்கெல்லாம் வந்து நடந்திருக்கு, பட்ஜெட்ல வந்து நடத்திருக்காங்கன்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நடத்த போறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப கீழடி சிவகங்கை நமக்கு தெரியும், கீழடி வந்து சிவகங்கை மாவட்டம், பட்டணமருதூர்னா தூத்துக்குடி மாவட்டம், கரிவலம் வந்த நல்லூர்னா தென்காசி மாவட்டம். நெக்ஸ்ட் நாகப்பட்டினம், அங்க வந்து நமக்கு வந்து தெரியும் கடலாய்வுக்கு வந்து அருங்காட்சியகம் வந்து அமைக்க போறாங்க. மணிக்கொண்டை கடலூர், ஆதிச்சநல்லூர் கள்ளக்குறிச்சி, வெள்ளலூர் வந்து கோவை மாவட்டம், தெலுங்கனூர் வந்து சேலம் மாவட்டம். இங்கெல்லாம் வந்து புதிய அகழாய்வுகள் வந்து நடத்த போறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மதுரை, கோவை, திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர், திண்டுக்கல் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து 10 கோடி செலவுல அன்புச்சோலை முதியோர் இல்லம் வந்து அமைக்க போறாங்க. ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க வந்து தொடங்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 10, 2025 திருச்சியில வந்து தொடங்கப்பட்டது. எங்கன்னா ஃபர்ஸ்ட் தொடங்கப்பட்டது திருச்சி, எப்போனா நவம்பர் 10, 2025. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மதுரை உலக தமிழ் சங்கத்துல அகாரம் மொழிகளின் அருங்காட்சியகம் வந்து அமைக்கப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா மதுரையில அகரம் அருங்காட்சியகம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நொய்யல் அருங்காட்சியகம், இது வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா ஈரோடுல. எவ்வளவு அமௌண்ட் அதுக்காக ஒதுக்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 22 கோடி. இது வந்து அங்க எங்க சிறப்பம்சம் ஈரோட்ல இருக்கும் பாத்தீங்கன்னா கொடுமணல் அகழாய்வை பத்தி வந்து சிறப்பம்சங்கள் வந்து இருக்குன்னு வந்து சொல்றாங்க. ஓகே, மதுரையில அகரம் அருங்காட்சியகம், ஈரோட்ல நொய்யல் அருங்காட்சியகம். நெக்ஸ்ட் வந்து நாவாய் அருங்காட்சியகம், இது வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல. எவ்வளவு கோடி இதுக்கு அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 21 கோடி. இதோட சிறப்பம்சம் பாத்தீங்கன்னா பாண்டியரோட கடல் வணிகத்தை தான் வந்து இங்க இதுல வந்து கவனம் செலுத்துறாங்கன்னு சொல்றாங்க. எதுலன்னு பாத்தீங்கன்னா நாவாய் அருங்காட்சியகம் ராமநாதபுரத்துல. நெக்ஸ்ட் வந்து சிந்து சமவெளி கலாச்சார அருங்காட்சியகம், இது வந்து எங்க அமைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னையில எழும்பூர் அருங்காட்சியகத்துல வந்து அமைக்கிறாங்க. ஓகே, இது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டு 100 ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில தான் வந்து இந்த அருங்காட்சியகம் வந்து அமைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மாமல்லபுரம் மற்றும் திருவண்ணாமலையில் கீழ் உள்ள தமிழ் கலாச்சார அருங்காட்சியகங்கள் உலக சுற்றுலா பயணிகளுக்கு தமிழ் பாரம்பரியத்தை வந்து காட்சிப்படுத்தும் வண்ணமா இருக்குது வந்து சொல்றாங்க. எங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாமல்லபுரம், திருவண்ணாமலை, இது ரெண்டு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ் கலாச்சார அருங்காட்சியகங்கள். நெக்ஸ்ட் வந்து மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகத்தின் ஒரு பகுதியான தனுஷ்கோடியில வந்து நமக்கு வந்து பெரும் பூநாரை சரணாலயத்தை வந்து தமிழக அரசு வந்து அமைக்க போறோம்னு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளதுன்னு சொல்றாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா மன்னார் வளைகுடால பூநாரை சரணாலயம். ஓகே, இப்ப நம்மளோட வேளாண் பட்ஜெட் அதுக்கோட சிறப்பம்சங்கள், அதுல வந்து முக்கியமா நமக்கு இந்த குரூப் 2 ப்ரிலிம்ஸ்ல வந்து கேட்டிருந்தது பயிர் உற்பத்தியோட எந்தெந்த இடத்துல பிடிச்சிருந்ததுதான். ஸோ அதை மட்டும் வந்து பாத்துக்கலாம். இப்ப ராகி உற்பத்தியிலன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. இப்ப ரெண்டாவது இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா மக்காச்சோளம், எண்ணெய் வித்துக்கள், கரும்பு உற்பத்தியில வந்து இரண்டாம் இடத்தையும், நிலக்கடலை மற்றும் சிறுதானியங்கள் வந்து மூன்றாம் இடத்தையும் வந்து பெற்றுள்ளது. அதாவது ராகி ஃபர்ஸ்ட், மக்காச்சோளம் எண்ணெய் வித்துக்கள், கரும்பு உற்பத்தியில் இரண்டாம் இடத்தையும், நிலக்கடலை சிறுதானியங்கள் உற்பத்தியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளது. Okay friends, thank you.